தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. முழுமை அடைதல் என்றால் எப்படி பெரியோர்கள் முழுமை அடைந்தார்கள் என்பதை நாம் இங்கே தியானிக்கலாம். அது நமக்கு ஒரு நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். முதலாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எடுத்துக்கொண்டீர்களானால் அவர் அநேக உபதேசங்கள் கொடுத்தார். ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்றார். ஆவியில் எளிமை என்று சொன்னால் உள்ளத்தில் எளிமை, வாழ்க்கையில் எளிமை, எல்லாவற்றிலேயும் ஒரு எளிமை. எளிமை என்றால் அதற்கு உண்மை என்றும் அர்த்தம் இருக்கிறது. உண்மை, ஒரு தூய்மை, ஒரு பணிவு, ஒரு நேர்மை போன்ற அந்த குணங்களை வாழ்க்கையில் கடைபிடிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். பரலோக ராஜ்யம், கடவுளுடைய ராஜ்யம் அவர்களுடையது என்றார். ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், தேவனுடைய ராஜ்யம் அவர்களுடையது என்றார். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் என்றார். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்றார். சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்றார். இப்படியாக அநேக காரியங்களை குறித்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஜனங்களிடத்தில் உபதேசித்தார். விசேஷமாக வலதுகை கொடுப்பது இடதுகை அடையாதிருக்க கடவுது என்றார். பாருங்க, எவ்வளோ அற்புதமாக அவர் கற்பித்திருக்கிறார் ஜனங்களுக்கு. வலதுகை கொடுப்பதை இடதுகை அறியாதிருக்க கடவுது என்றார். இன்றைக்கு கொடுப்பவர்கள் பேர் பிரஸ்தாபப்படுத்துகிறார்கள். அதே போல் ஆண்டவர் சொல்கிறார், ஒரு கணத்தில் அறைந்தால் மறுகணத்தை காட்டு என்று அவர் சொல்கிறார். இந்த ஒரு வார்த்தையில் மொத்த பைபிளும் அடங்கிவிட்டது. எல்லா சத்தியங்களும் அதில் அடங்கிவிட்டது. பாருங்க, ஒரு கணத்தில் அறைந்தால் மறு கணத்தை காட்டு. இதைத்தான் வாழ்க்கை போராலும் மகாத்மா காந்தி கடைபிடித்தார். அகிம்சை கடைபிடித்தார். தீமையோடு எதிர்த்து நிற்காதே, தீமையை நன்மையால் வெல்லு என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு கற்பித்தார். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவருடைய உபதேசங்களை ஒவ்வொரு வார்த்தையுமே பல மணி நேரம் பல நாட்களாக விவரிக்கலாம், தியானிக்கலாம். ஆனால் அவர் முழுமை அடைந்த அப்போவெல்லாம் கூட அவர் முழுமை அடையவில்லை. எவ்வளவோ அற்புதங்கள் செய்தார். குஷ்டரோகியை தொட்டு சுகமாக்கினார். இன்னும் மரித்தவர்களை பிழைக்க வைத்தார். கண் இல்லாதவனுக்கு கண்ணு கொடுத்தார். எவ்வளவோ அற்புதங்களை செய்தார். அப்போவெல்லாம் அவர் முழுமை அடையவில்லை. அவர் எப்பொழுது சிலுவையில் அறையப்பட்டு தன்னை கொலை செய்தவர்களை கூட அவர் மன்னித்தார்.
உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை துன்பப்படுத்துவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள் என்று சொன்னவர் அதை செயலிலே காண்பித்தார். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்ற அவர் தன்னை கொலை செய்தவர்களுக்காக பிதாவினிடத்தில், அதாவது கடவுளிடத்தில் வேண்டுதல் செய்தார். பாருங்கள், எவ்வளோ அவருக்கு ஒரு தூய்மையான உள்ளம் பாருங்கள். இதை பார்த்து பக்கத்தில் இருக்கிற ஒரு கள்வன், அவனும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறான். அவன் உடனே மனம் திரும்பினான். இந்த மனிதர் எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மனிதராக காணப்படுகிறார். தன்னை கொலை செய்தவர்களை கூட அவர் மன்னிக்கிறாரே, அதற்காக கடவுளிடத்தில் வேண்டுதல் செய்கிறாரே என்று சொல்லி உடனே அவனும் மனம் திரும்பி, ஆண்டவரே என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள், என் குற்றங்களை மன்னித்து என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றார். உடனே ஆண்டவர் அவனையும் ஏற்றுக்கொண்டார். இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்ப என்றார். அப்போ பாருங்கள், இன்றைக்கி வரைக்கும் கிறிஸ்டியானிட்டி இந்த பூமியில் இருக்கிறது என்றால் அதுக்கு ஒரே காரணம்தான் உண்டு. நீ உன்னிடத்தில் அன்பு செலுத்துவது போல பிறனிடத்தில் அன்பு செலுத்து என்று சொன்னவர் அதோடு நிற்கவில்லை, செயலிலேயும் அதை காண்பித்தார், வாழ்ந்து காண்பித்தார். சிலுவையிலே மரண பரியந்தம், சிலுவையின் மரண பரியந்தம், மரணம் பரியந்தம், சாகும் வரைக்கும் அதை கை கொண்டார், அதை செயல்படுத்தி காண்பித்தார். அந்த கடைசியில் அவர் சொன்ன அந்த மொழிந்த அந்த வார்த்தை இன்றைக்கு வரைக்கும் கிறிஸ்துவம் இந்த உலகத்தில் இருக்கிறதுக்கு அதுதான் மெயின் காரணம். அப்போதான் கிறிஸ்துநாதர் முழுமையடைந்தார். அவர் உயிர் தெழுந்தார், பரலோகராஜ்யம் சென்றார், மீண்டும் திரும்பி வருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆனாலும் அதையெல்லாம் வெற்றியை விட மிக சிறப்பானது இந்த மொத்த மனித குலத்துக்கே அவர் காட்டிய ஒரு பாதை தான் மன்னிப்பின் பாதை, அன்பின் பாதை, சகித்து கொள்ளுதல், துன்பங்களை சகித்து கொள்ளுதல் போன்ற விஷயங்களை அவர் சொன்னார். இவர்களுக்காக மன்னியும் பிதாவே, இவர்களுக்காக மன்னியும், தாங்கள் செய்வது என்னவென்று அறியாதிருக்கிறார்களே என்று ஒரு அற்புதமான ஒரு ஜெபம் பண்ணினார். இன்றைக்கு வரைக்கும் மனித குலத்துக்கு அது மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியான ஒரு பாதையாக இருக்கிறது. சத்தியத்தின் பாதையே அதுதான். அதனால தான் ஆண்டவர் சொன்னால், என் வழி அல்லாமல் ஒருவனும் கடவுளிடத்தில் வர முடியாது. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் கடவுளிடத்தில் வர முடியாது என்று சொன்னார். ஏன் அப்படி சொன்னார் என்றால், அவர் பெருமைக்காக அப்படி சொல்லவில்லை. அவர் சத்தியத்தை நமக்கு காண்பித்தார், சத்தியத்தின் பாதையை நமக்கு வெளிப்படுத்தினார். சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்கவே நான் பிறந்தேன், இதற்காகவே இந்த உலகத்தில் வந்தேன், சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான் என்றார். ஆகையால் அந்த கல்வாரி சிலுவையிலே அவருடைய தியாகம் அவரை முழுமையாக காண்பித்தது இந்த உலகத்துக்கு. இரண்டாவதாக ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர். பாருங்கள், அவரும் அப்படித்தான். அவரை கடவுளே தரிசித்தவர். ஆனால் அப்போது கூட அவர் முழுமையடையவில்லை. எவ்வளவோ உபதேசங்கள் கொடுத்தார் ஜனங்களை பார்த்து. அதாவது ஒரு தவறு ஒன்று கிறிஸ்தவர்கள் அடிக்கடி செய்வார்கள். விக்கிரக வழிபாடு தவறு என்பதாக ரொம்பவும் அதை வலியுறுத்துவார்கள். சர்ச்சில் ரொம்பவும் அதை வலியுறுத்துவார். அது அவர்களை பொறுத்தளவு அது அப்படியே இருக்கலாம். இருந்தாலும் சிலர் ரொம்ப கடுமையான வார்த்தைகளால் அப்படி விமர்சிக்கக்கூடாது. அதாவது நல்லா சிந்தித்து பாருங்கள். கிறிஸ்துநாதர், அதாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய போதனையிலே, தன்னுடைய நேரடி போதனையிலே எங்கேயுமே அவர் விக்கிரகத்தை பற்றி பேசியதாக பதிவே கிடையாது பைபிளில். பழைய ஏற்பாட்டில் தான் விக்கிரகங்களை குறித்து கடவுள் தீர்க்கதரிசி மூலமாக அநேக எச்சரிப்புகள் கொடுக்கிறார், கோபப்படுகிறார், எல்லாம் செய்கிறார். ஆனால் புதிய ஏற்பாடு என்று வரும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நேரடியாக விக்கிரகத்தை குறித்து ஒரு வார்த்தையும் எங்கேயுமே பேசவில்லை. இதைத்தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் அற்புதமாக சொல்கிறார். அதாவது தண்ணீர் குளிர்ந்து இருக்கும்போது அது பனிக்கட்டியாக இருக்கிறது. அதுவே சூரிய வெப்பத்தினால் உருகி நீராக ஓடுகிறது. இன்னும் அதிக சூரிய வெப்பத்தினால் அது வேப்பராகி நீராவியாக மாறி மேலே செல்கிறது. ஒரே தண்ணீர் தான் ஒரு இடத்துல திடப்பொருளாகவும் இன்னொரு இடத்துல திரவமாகவும் இன்னொரு இடத்துல ஆவியாகவும் மாறுகிறது. அதே போல தான் கடவுள் என்பவர் ஒருத்தனுக்கு அவன் தன்னுடைய பக்தனுடைய மனதின் புரிதல், அவன் உணர்ந்து கொள்ளும் சக்திக்கு தகுந்தாற் போல ஒரு இடத்துல உருவ வழிபாடு, இன்னொரு இடத்துல அருவ வழிபாடாகவும் இருக்கிறார். ஒரு தாய்க்கு பல குழந்தைகள் இருக்கலாம். அவள் கையில் பிடித்திருக்கிற குழந்தைக்கு இட்லி கொடுப்பாள். தன் மார்பிலே அணைத்து வைத்திருக்கிற குழந்தைக்கு பால் தான் கொடுக்க முடியும், அந்த குழந்தைக்கு இட்லி கொடுக்க முடியாது. அதே போல் வளர்ந்து பெரியவனாய் ஒரு பிள்ளை வருவான், அவன் பள்ளிக்கூடத்துக்கு போகணும், அவனுக்கு அந்த தாய் முட்டை கொடுப்பாள். இப்படியாக தன் பிள்ளைகளின் சக்திக்கு தகுந்தவாறு அந்த தாய் உணவு கொடுக்கிறாள். அதே போல தான் கடவுளும் தன்னுடைய பக்தர்களின் சக்திக்கு தகுந்தவாறு, மன பக்குவத்துக்கு தகுந்தவாறு தன்மை வெளிப்படுத்துகிறார். இதுதான் உண்மை. ஆனால் கிறிஸ்தவர்கள் இதையெல்லாம் இந்த அடிப்படைகளெல்லாம் அறியாமல் ஏதோ ஒரு மனப்பாடமாக வசனம் இங்கே இருக்கிறது அங்கே சொல்லி, அங்கே இருக்கிற வசனம் இங்கே சொல்லி ஒரு சர்வீஸை முடித்து விடுகிறார்கள். அவ்வளோதான். சிந்திக்க வேண்டும், தியானிக்க வேண்டும் சகோதரர்களே. நான் குற்றப்படுத்துதான் நினைக்காதீர்கள். ஆகையால் ராமகிருஷ்ணர் இப்படியெல்லாம் உபதேசம் கொடுத்தார். இன்னொரு உபதேசம் அருமையாக கொடுத்தார். ஒரு குலத்துறையிலே ஒரு குலத்திலே மூன்று துறைகள் இருக்கிறது. அதாவது மூன்று படிக்கட்டுகள் அது சுற்றியிலும் இருக்கிறது. ஒரு படிக்கட்டிலே இந்துக்கள் இறங்கி தண்ணீர் அள்ளி கொடுத்து, ஓ தண்ணீர் எவ்வளவு சுவையாக இருக்கிறது என்கிறார்கள். இன்னொரு படிக்கட்டிலே கிறிஸ்தவர்கள் இறங்கி, அதாவது ஆங்கிலேயர்கள் இறங்கி தண்ணீர் அள்ளி குடித்து விட்டு, ஓ வாட்டர் what is taste என்று சொல்கிறார்கள்.
இன்னொரு படித்துறையில் இஸ்லாமியர்கள் இறங்கி அந்த தண்ணீரை எடுத்து கொடுத்து, ஓ பானி எவ்வளோ அச்சகே அப்படிங்கிறாங்க, எவ்வளோ நன்றாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். பாருங்கள், இருக்கிறது ஒரே குலைத்தலை, ஒரே தண்ணி தான். ஆனால் ஒருத்தர் அதை பானி என்கிறார்கள், ஒருத்தர் தண்ணீர் என்கிறார்கள், ஒருத்தர் வாட்டர் என்கிறார்கள். இதை போலத்தான் இருப்பது என்னமோ ஒரே சத்தியம்தான். அந்த சத்தியம் மாறாதது, அதுதான் கடவுள். கடவுள் சத்தியமாகவே இருக்கிறார், கடவுள் அன்பாகவே இருக்கிறார். அந்த கடவுளுக்கு ஒவ்வொரு பக்தனும் தன் மன விருப்பத்தின்படியே பேர் சூட்டுகிறார். அவ்வளவுதான். ஒருத்தர் அல்லாஹ் என்கிறார்கள், ஒருத்தர் இயேசு என்கிறார்கள், ஒருத்தர் விஷ்ணு என்கிறார்கள். அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர இருப்பது என்னமோ ஒரே ஒரு பரம்பொருள் தான், ஒரே ஒரு மெய்ப்பொருள் தான். உலக அனைத்துக்கும் ஒரே சூரியன்தான். நம்ம சூரியன்கிறோம், வெள்ளைக்காரன் சன் என்கிறான். மற்ற லாங்குவேஜ்காரர்கள், ஜப்பான்காரர் அவங்களும் லாங்குவேஜில் சூரியனை அழைப்பார். அவ்வளோதான். அதை போலத்தான் சகோதரர்களே, இப்படியாக எவ்வளவோ உபதேசம் கொடுத்தார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அப்போது கூட அவர் முழுமை அடையவில்லை. ஆனால் அவர் திருமணமானவர், தன் மனைவியோடு ஒரே அறையிலே இருந்தார். ஒரே அறையிலே அவங்க இருவரும் இருந்தார்கள். முழு இரவும் இருந்தார்கள். அப்படி எத்தனையோ இரவு கடந்து போனது. ஆனாலும் அவர் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடவில்லை. ஏனென்றால் அவர் அந்த அளவுக்கு உண்மையாகவே பரிசுத்த வாழ்க்கை தனக்குள் வாழ்ந்தார். தனக்குள்ளே தனக்குத்தானே பரிசுத்தமாக முதலாக வாழ வேண்டும். அப்புறம் தான் நம்ம ஊர் உலகத்துக்கு பரிசுத்தத்தை பற்றி பேசவே முடியும். முதல்ல நமக்கு நாம் பரிசுத்தமாக வாழ வேண்டும். அவர் உண்மையாக இருந்தார். இல்லற வாழ்விலே, தன் மனைவி இடத்திலே, தன்னுடைய சீசர்கள் மத்தியிலே, உலகத்தின் பார்வையிலே, எல்லா இடங்களிலும் தன் உள்ளத்துக்குள்ளேயே உண்மையாக வாழ்ந்தார். உண்மை உள்ள மனுஷனாக இருந்தார். அவர் விரும்பியிருந்தால் உலகத்தை அனுபவிப்பது போல, மனைவியை எல்லோரும் அனுபவிப்பது போல, தாம்பத்தியத்தை அனுபவிப்பது போல வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வதற்கு அவர் அழைக்கப்படவில்லை. அவர் பிறவியே ஒரு பரிசுத்தமான ஒரு துறவியாக வாழ வேண்டும் என்பதுதான். ஒரு அவதார புருஷன் என்பதை தான் உணர்ந்து அதை மக்களுக்கு வெளிப்படுத்தி ஒரு முன்னுதாரணமாக வாழ வேண்டும் என்பதுதான் அவருடைய இந்த இதே லைஃபே. அப்படி அவர் வாழும்போது தான் முழுமை அடைந்தார். சகோதரர்களே, ஒரு முன்னுதாரணமாக வாழ்ந்தார். உண்மையான துறவி அத்தனையும் துறக்க வேண்டும், அத்தனை இன்பங்களையும் துறக்கத்தான் வேண்டும்.
என்று அத்தனையும் துறந்து ஒரு மூளை துண்டை கட்டி கொண்டு இடுப்பிலேயும் மார்பிலையும் போட்டுக்கொண்டு ஒரு சாதாரணமாக சமணமிட்டு அமர்ந்தார். அப்பொழுது ஒரு முறை எடுக்கப்பட்ட அந்த ஃபோட்டோ தான் இன்றைக்கி உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்றதாக இருக்கிறது. அந்த ஃபோட்டோவில் அவர் கொடுக்குற லுக்கு, அந்த ஒரு லுக்கு பார்த்தீங்கன்னா, ஓ, இப்படி ஒரு எளிய ஒரு துறவி வாழ்ந்தாரா என்று மிக ஆச்சரியப்படுவீர்கள். இவ்வளோ எளிமையா ஒரு மனிதனுக்கு இது போதுமா, இவ்வளவுதானா அப்படி என்று. உண்மையாகவே அவரில் நீங்கள் ஜீசஸ் கிரைஸ்டை பார்க்க முடியும், கௌதம புத்தரை மகாவீரரை பார்க்க முடியும், அவரில் நீங்கள் வள்ளலாரை பார்க்க முடியும். நாம் தான் சகோதரர் நம்முடைய அறியாமை நிமித்தமாக எல்லாத்தையும் பிரித்து பிரித்து பார்க்கிறோம். ஆனால் உண்மையிலே சத்தியம் ஒன்றுதான். அதனால் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான். இந்த தொழுவத்தில் இல்லாத மற்ற ஆடுகளும் எனக்கு இந்த உலகெங்கிலும் உள்ளது, அதையும் நான் சேர்க்க வேண்டும் என்று ஆண்டவர் சொன்னார். அதே போல சத்தியத்தை கைக்கொண்டு நடக்கிற அத்தனை பேர்களும் கிறிஸ்துவர்கள்தான், அவர்கள் கிறிஸ்துவை உடையவர்கள்தான். ஆகையால் ராமகிருஷ்ண பரமஹம்சர் எப்படி முழுமையடைந்தார் என்றால், தன் இல்லற வாழ்க்கையிலே தனது தெய்வீகத்தை உணர்ந்தவராக அவர் எல்லா விதத்திலேயும் அந்த உண்மையை கைக்கொண்டார். தான் போதித்தோடு நிற்கவில்லை, கை கொண்டார். அதன் நிமித்தமாக அவர் உண்மையை முழுமையடைந்தார். ஒரு எளிமையான ஃபோட்டோவை இன்னும் பார்த்து கொண்டே இருக்கலாம். உண்மையிலேயே அது என்னை ஒரு ஒன்பதாம் கிளாஸ் படிக்கும்போது அந்த ஃபோட்டோவை நான் பார்த்த ஞாபகம். அன்று நான் ஈர்க்கப்பட்டேன். சாதாரணமான ஒரு பார்வை, சாதாரணமான ஒரு ஸ்மைலிங் ஃபேஸ். அன்று நான் ஈர்க்கப்பட்டேன். இன்று வரைக்கும் அவர் எனக்கு ஒரு உத்தம நண்பராக விளங்குகிறார்.